Hi friends, welcome back to Joyal Prince Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான ஜவ்வரிசியும் கேரட்டும் வச்சு பாயாசம் தான் பண்ணியிருக்கோம். டேஸ்ட் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சு. டக்குன்னு ஏதாச்சும் ஸ்வீட் பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஜவ்வரிசி கேரட் பாயாசத்தை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் ஜவ்வரிசி இருந்துச்சுன்னா நீங்கள் இப்போ உடனே கூட இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இதை இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த பாயாசம் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லாமே அளந்துக்கோங்க. இப்போ இந்த ஜவ்வரிசியில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் இதை நம்ம நல்லா ஊற விட்டுடலாம். இப்போ கரெக்டாக அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா நல்லாவே ஊறி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் இருக்க தண்ணியை எல்லாமே வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ வடிகட்டின இந்த ஜவ்வரிசியை ஓரமாக வச்சுட்டு ஒரு மீடியம் சைஸ் கேரட் ரெண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் இருக்க தோல் எல்லாமே நம்ம பீல் பண்ணி எடுத்துட்டு அந்த ஓரத்தை எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு கிரேட்டரில் வச்சு நல்லா கிரேட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் நம்ம வந்து வெல்லத்தை இடித்து ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் வெல்லம் கரையிறதுக்காக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இந்த வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகி வந்ததும் நான் கொஞ்சமாக முந்திரியும் அப்புறம் கொஞ்சம் பாதாம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இந்த நெய்யோடு சேர்த்துட்டு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறப்ப ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்திலே நம்ம துருவி வச்சுருந்த கேரட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு நாலு நிமிஷம் நம்ம நல்லா இந்த நெய்யில் வறுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து கண்டிப்பாக மீடியமாகவே வச்சு பண்ணுங்க, அதிகமாக வைக்க வேணாம். இப்போ இந்த கேரட்டையும் நம்ம நல்லா ஒரு நாலு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. கேரட் பார்த்திங்கன்னா அதோட பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இதையும் நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதே பாத்திரத்தில் எந்த கப்பால் நம்ம ஜவ்வரிசியும் வெல்லமும் அளந்து எடுத்தோமோ அதே கப்பாலேயே ஒரு மூணு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்கிறது வந்து காய்ச்சின பால் தான். நம்ம காய்க்காத பாலில் கூட செய்யலாம். நான் இப்போ காய்ச்சின பால் சேர்த்ததுனால பால் வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததுமே நான் எடுத்து வச்சுருந்த ஜவ்வரிசியை சேர்த்துட்டேன். இதுவே நீங்கள் காய்ச்சாத பச்சை பால் சேர்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த ஜவ்வரிசியை சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசியை சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க, அடி பிடிச்சிடாமல். ஏன்னா நம்ம ஜவ்வரிசி சேர்த்ததுமே டக்குன்னு திக்காக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பால் நல்லா கொதிச்சுட்டு ஜவ்வரிசி வந்து ஒரு முக்கால் பாகம் அளவுக்கு வெந்து வந்தால் போதும். ஏன்னா நம்ம பேலன்ஸ் அது கூட இனி கேரட் போட்டு குக் பண்ணுவோம். அதனால இது ஒரு முக்கால் பாகம் அளவுக்கு மட்டும் வெந்து வந்துச்சுன்னா போதும். ஜவ்வரிசி வந்து குக் ஆகுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. நம்ம ஊற வச்சு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே இது குக் ஆகிடும். இப்போ பார்த்தாவே தெரியுதுல்ல, ஜவ்வரிசி வந்து லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. அதே மாதிரி தனித்தனி பால்ஸாகவும் இருக்குது. நம்ம ஊற வச்சு சேர்க்கும் போது தான் நம்மளுக்கு இந்த மாதிரி தனித்தனி பால்ஸாக கிடைக்கும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த கேரட்டையும் எடுத்து இதோட சேர்த்துடலாம். கேரட் எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு மூணு ஏலக்காய் எடுத்து நான் இடித்து வச்சுருக்கேன். இந்த ஏலக்காவும் இதோட சேர்த்துட்டு ஒரு வாட்டி இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு இப்போ மீடியமான ஃப்ளேமில் ஒரு நாலு நிமிஷம் மட்டும் இதை நம்ம கொதிக்க விட்டோம்னா போதும். இப்போ ஒரு நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. ஜவ்வரிசி கேரட் எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு. ஜவ்வரிசி வந்து நல்லா கண்ணாடி பதமாக இருக்குது பாருங்கள். நம்ம ஒரு கரண்டியில் பாயசத்தை எடுத்து இந்த மாதிரி ஊற்றும் பொழுது இது வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். இதை விட நம்ம வந்து கட்டியாக விட்டுட்டோன்னா இதை வந்து நம்ம இறக்கி வச்சதுக்கு அப்புறமா ரொம்ப திக்காயிடும். அதனால இந்த கரெக்டாக இந்த அளவு இருக்கும்போது இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த முந்திரியும் பாதாமையும் எடுத்து இதோட சேர்த்துட்டு ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம்.
ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ஒரு நாலு நிமிஷத்துக்கு அப்படியே ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த வெள்ளைப்பாகை இதோட சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சூடாக அது கொதிக்கிறப்பவே சேர்த்தோன்னா பாலோட அந்த வெல்லத்தை சூடாக சேர்க்கும் போது அது வந்து திரிஞ்சிடும். அதனால ஒரு நாலு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டுட்டு அந்த கொதிக்கிற இது மாறினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த வெல்லத்தை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை வந்து நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்பவே க்ரீமியாக ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல. டேஸ்ட்டும் அதே மாதிரி தான் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது மேலே நான் கொஞ்சமாக நட்ஸு சேர்த்துட்டு கொஞ்சமாக குங்குமப்பூவும் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா இந்த மாதிரி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. அவ்வளோதான். நான் இப்போ இந்த பாயாசத்தை சூடாக சர்வ் பண்ண போகிறேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.